முச்சந்தில மந்திரிச்சு போட்டதை தாண்டிட்டோம்னா நமக்கு எது மாதிரியான பிரச்சனைகள் வரும்? யாரும் அப்படி தாண்ட மாட்டான். முச்சந்தில ஏதாவது கிடக்கு அப்படின்னா ஓரமாக ஒதுங்கி தான் போவான். முச்சந்தில இது மாதிரி செங்கக்கல், வெத்தலை, ஒரு சில மூலிகை, ஒரு சில எலுமிச்சம்பழம், மிளகா வத்தல், இது மாதிரி சிவப்பு கலர் குங்குமம், தண்ணி, இது மாதிரி முச்சந்தியில் போட்டிருப்பாங்க. அதை நம்ம யாரும் தாண்ட மாட்டோம், ஓரமாக போயிடுவோம். அப்படி தெரியாமல் தாண்டிட்டோம் அப்படின்னா அதில் ஒருமே சக்தியே இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதில் ஏதோ ஒரு தீய சக்தி தொற்றுச்சு அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை வரும்? அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சாமி, நம்மளுடைய குலதெய்வம் எப்படி காத்து கொடுக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவு. இந்த இடத்துல அப்பன் வீட்டு சாமி ஒரு அம்மாவுக்கு நடக்குது. அந்த அம்மாவோட அப்பன் வீட்டு சாமி, தன்னுடைய பிறந்த வீட்டு சாமி எப்படி வந்து அந்த பெண்மணியை காத்து கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான நிகழ்வுங்க. அந்த அம்மா மருத்துவமனையில் ஒருத்தவரை உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, அவர் போய் பார்க்க போகிறாங்க. யாரே? அந்த அம்மா கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் போகிறாங்க. போயிட்டு வரும்போது நடந்து வர்றாங்க. நடந்து வரும்போது அந்த இடத்துல ஒரு முச்சந்தி, நாலு பேர் வரிசையாக நடந்து வராங்க. அந்த அம்மா பேசிக்கிட்டே வரும்போது கூட வந்த மூணு பேருமே அந்த பக்கம் அந்த முச்சந்தியில் அந்த மந்திரிச்சு போட்டு அந்த இதை தாண்டலை. ஆனால் இந்த அம்மா தெரியாமல் தாண்டிடுச்சு, முச்சந்தியை தாண்டிடுச்சு. அதில் ஏதோ ஒரு தீய சக்தி சாடி நின்றுருக்கு. அந்த தீய சக்தி அந்த அம்மாவை தொற்றுச்சு. தொட்ட உடனே, அதாவது இப்பயும் சொல்கிறேன், இந்த பதிவு ரொம்ப அறிவுபூர்வமாக விஞ்ஞானமாக யோசிக்கிறவங்களுக்கு கிடையாது. தெய்வம் நமக்கு இருக்கு, எந்த அளவு தெய்வம் இருக்கோ அந்த அளவு ஒரு தீய சக்தி இருக்கோ, அந்த தீய சக்தியிலேருந்து நம்மளை காத்து கொடுக்கறது நம்ம குலசாமின்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அறிவார்ந்த பெருமக்களுக்கு இந்த பதிவு இல்லை, மன்னிக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா அதை தாண்டிடுறாங்க. அதை தாண்டின உடனே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ நம்ம இதை தாண்டிட்டோமே அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு வேறு வழி இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை, அந்த அம்மாவால் பாதுகாக்க முடியலை. அப்படியே மனசு உள்ளிங்கப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. அவங்க போன ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில், ஒரு கால் மணி நேரத்தில் அவங்க தொட்ட அந்த தீய சக்தியானது அவங்க அந்த இடத்துல அவங்க உடம்புல வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா நடக்க முடியலை, காலு கடுத்து வருது, உயிருக்கே அபாயமாக வருது. அவங்க சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு துடிச்சு போகிறாங்க. வேகமாக அந்த அம்மா நடந்து போ நடந்து நட நடக்கக்கூட முடியாமல் போய் வேகமாக போய் பக்கத்தில் ஒரு மிளகாவத்தை குமிச்சு வச்சுருக்காங்க மூட்டை மூட்டையாக. அந்த இடத்துல போய் உக்காந்த உடனே அதான் அந்த தீய சக்தி எந்த அளவு உள்ள ஊக்கமாக நிற்கணுங்கிற எல்லா வேலையும் அந்த இடத்துல நடக்குது. அப்போ அந்த என்ன அது, அந்த மிளகா வத்தலுக்கு உண்டான அந்த அந்த காரமானது அதிகமாக அந்த அம்மாவுக்கு புகைச்சலை கொடுத்து மூச்சு திணறல் மாதிரி ஒரு மாதிரியாக வந்துருச்சு. உடனே எங்களோட பக்கத்தில் இருக்க மூணு பேர் உடனே எந்திரிச்சு வா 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 இங்கே உட்காராத அப்படின்னு தூக்கிட்டு போய் வீடு வர்றாங்க. வீட்டுக்கு உள்ளே வந்த உடனே அவங்க குளிச்சுட்டாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பெண்கள் வந்து அந்த நேரங்களில் தள்ளி இருப்பாங்கல்ல அவங்க உடம்புல, அது போன்ற ஒரு சூழ்நிலை அந்த பெண்மணிக்கு ஏற்படுது. சாமியை போய் வணங்கவும் முடியல.
ஏன்? அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ஆயிட்டாங்க, தெய்வத்தை போய் வணங்கவும் முடியலை, ரொம்ப வேதனை அவங்களுக்கு. இப்போ இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அவங்களும் ஒரு சாமியாடி தான். ஆனால் வரும்போது அந்த சாமிகிட்ட போய் தெய்வத்தை வணங்கும் போது அவங்க அவங்க சரியாயிடுவாங்க, அவங்கள அவங்களே சரி பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்க அந்த அவங்களே வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால சாமியை நெருங்க முடியல, சாமியை வணங்க முடியல. அப்படியே அந்த அம்மா வந்து அன்று ஃபுல்லாக சரியான வேதனை, வலி, பயங்கரமான கால் வலி, உடம்பு எப்படி சொல்றதுன்னா அந்த குறுக்கு வலியெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. கால் வலி தொடங்கி மேலே குறுக்கு வலிக்கு வந்துருச்சு. அந்த குறுக்கு வலியை கூட அந்த குறுக்கு வலி தாங்க முடியாமல் குழவி கல்லை கூட தூக்கி பின்னாடி முதுகுல வைக்கணும் போல அவங்க அந்த அளவு ஆனது அந்த கு குறுக்கு வலி. அப்போ என்ன பண்ணுறாங்க, படுத்துக்கிட்டு அப்படியே கண்ணீர் வாய் விட்டு அழுகலை, தலானியில் படுத்து அந்த கண்ணீர் தாரதாரையா அப்படியே அந்த பைப்பை திறந்து விட்டா தண்ணி வரும் பாருங்க, அது மாதிரி வடிஞ்சு அந்த தலகாணி நனையுதுங்க. ஏன் அந்த அளவு அந்த அம்மாவால் ஒன்றுமே பண்ண முடியல. வேதனை, மனவேதனை, உடல் வேதனை, ரண வேதனையில் அப்படியே அந்த அம்மா ஒரு கணத்தில், அதாவது நமக்கு ஒரு சில நேரம் எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு பயங்கரமான வலிகள் வேதனை வரும்போது நம்ம பெத்த தாயை நினைப்போம், நம்மளை அறியாமையே நினைச்சிருவோம். அந்த பெத்த தாயோட தகப்பனை நம்ம அது அது நமக்கு வந்துடும், இயல்புலே வந்துடும். அது மாதிரி அந்த அம்மா அந்த இடத்துல யாருமே இல்லை, இவ்வளவு வேதனையில அந்த அம்மாவோட அந்த பிறந்த வீட்டு தெய்வம், அப்ப வீட்டு தெய்வத்தை ஒரு கணம் நினைச்சிருச்சு. அந்த தாரதாரையா கண்ணீர் ஓடுது பார்த்தீங்களா? அந்த கண்ணீரோட அந்த அந்த அப்பன் அப்பன் வீட்டு தெய்வம் யாரு? சின்ன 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 கருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆக்ரோசக்காரரு, சத்தியத்துக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு கனத்த உடம்பழகன், கோண நல்ல கொண்டழகன், கொடிமுத்து பல்லழகன், வான் விளக்கும் தேகத்தோட ஒய்யார கொண்டையிட்டு சிங்கார சிரிப்புமிட்டு எல்லையில வெள்ள குதிரையில வெண்குதிரை ஏறி அருஞ்சோற்று படையல, அதே சமயம் அறுசுவை விருந்த காவுகளையும் மதுகளையும் சுருட்டுகளையும் விரும்பி ஏற்கும் ஆணழகன், பேரழகன், கனத்த உடம்பழகன் சின்ன அந்த அம்மாவோட அப்பை வீட்டு சாமி. அந்த அவரை நினைச்ச உடனே அப்படியே அங்கே துடுதுடிச்சு போகுதுங்க. யாரு அவரு? சின்ன துடிதுடிச்சு போறாரு. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையாடா, என்னைய வணங்கி நான் ஊரை காத்து நிற்கிற என் பிள்ளைக்கு இப்பேற்பட்ட ஒரு கஷ்டமாடா அப்படின்னு சாமி கிளம்பிருச்சு. எங்கிருந்து அந்த அம்மா அன்று இரவு ஒரு மணி இரண்டு மணி ரண வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கு. நினைச்சகனா சாமி அந்த எல்லையிலிருந்து கிளம்பிச்சிருச்சு. நடிச்சாமா சாமி நடமாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, வெண் குதிரை ஏறி சாமி கிளம்பிருச்சு. என் பிள்ளைய நான் போய் பார்த்து அங்க இருக்கிற தீய சக்தியை புடுங்கி வெளியேறியணும்டா அப்படின்னு சாமி கிளம்பிருச்சு. கிளம்பி எப்படி இந்த அம்மா படுத்திருக்கு, இந்த அம்மாவுக்கு அந்த இடத்துல தெரியுது, நேர்ல தெரியுது. எப்படி அந்த வீட்டு வாசல் அவர் நெருங்கின உடனே அவருடைய உருவம் எப்படி உருவம் அப்படின்னா, இந்த நாட்டாம படத்துல கொண்டை போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி கொண்டை, சந்தனம் வந்து மாறுல சந்தனம், காதுல கடுக்க கடிக்காம்பாங்க, சாமியை போடுவாங்க, சாமியாடியை போடுவாங்க. அந்த கடிக்கான், அந்த கடிக்கான போட்டு வெத்தலைய செவக்க செவக்க மென்னுக்கிட்டு அவர் அந்த இடத்துல உள்ள வர்றாரு. உள்ள வர முடியல அவரால், அந்த வீட்டுக்குள்ள வர முடியலைங்க. ஏன்? ரெண்டு விஷயம். ஒன்று, அவரை சாடி நிற்கிற ஒரு அந்த காத்து கருப்பு தீய சக்தி ஒன்று. இன்னொன்று, அந்த அம்மா கொஞ்சம் தூரமாக இருக்காங்க. அப்போ குலசாமியை பொறுத்தளவு கருப்பசாமி துடியான தெய்வங்கள் அந்த நேரத்தில் நெருங்க மாட்டாங்க. அதனால அந்த அம்மாவோட வீட்டுக்கு உள்ள நெருங்க முடியல அவரால். அவருக்கு ஆசை, ஆனால் அந்த இடத்துல நெருங்க முடியல. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த உருவம் அந்த நிலையை ஒட்டி நிற்கிது, ஆனால் உள்ள வர முடியலன்னு தெரிஞ்சிருச்சு. பார்த்து அந்த அம்மா கையெடுத்து கூட கும்பிட முடியல, வாய் துறந்து பேச முடியல. அந்த அளவு உக்கிரமா அந்த அம்மானால அந்த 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 தீய சக்தியானது முடக்குது. அப்ப பார்த்த பார்வையிலேவும் அவர் என்ன பண்றாரு, அந்த பிள்ளைய பார்த்துட்டு அந்த நிலவாசல்ல நின்று அப்படி ஓங்கி உயர அப்படி பார்த்துட்டு உள்ளேயும் வர முடியல அப்படின்னு வெத்தலையை போட்டு கடிக்காதோட என்ன பண்றாரு, ஓங்கி ஒரு அபயம் அந்த நிலையில போடுறாரு. எந்த அதாவது அந்த சின்ன அந்த சின்ன கருப்பன் அந்த அப்பை வீட்டு சாமி பிறந்த வீட்டு சாமி வேகமா வந்து உள்ள நுழைய முடியலங்கிறதுக்காக வெளியே மண்டி ஓட்டு அந்த நிலவாசல் அந்த நிலையில கீழே உக்கிரமா ஒரு அபயம். சாமி அபயம் போட்டு பார்த்துருக்கீங்களா? அண்ட சராசரம் நடுநடுங்க அப்படி போடு சாமி அபயம். அப்படி ஒரு அபயம் போடுறாரு. அபயம் போட்ட சோறுக்கு உள்ள இருந்த அந்த தீய சக்தி அந்த முச்சந்தியை தாண்டி நின்னுச்சுல சாடி நின்று அந்த தீய சக்தி பிச்சா வடியா புடுங்கிக்கிட்டு தலையை தெரிச்சிட்டு ஒரு காத்து சல்லுன்னு வெளியே போகுது. அவர் பக்கத்திலே நெருங்கி போகுது. அவர் போட்ட போர்டுல இருக்கிற அந்த எல்லையில இருக்க அந்த அனைத்து சக்தியும் விட்டு அந்த அம்மா போட்ட அபயம் போட்ட உடனே அந்த அம்மா பெருமூச்சு வாங்குது. அப்பான்னு பெருமூச்சு வாங்கி அந்த அம்மாவுக்கு அந்த ஒரு சில அந்த வலியானது குறைய ஆரம்பிக்குது. வந்துட்டு வந்த சோருக்கு அவருக்கு ம அவர் மறைஞ்சிட்டார். மறைஞ்சு அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தெம்பு கொஞ்சம் தைரியம் கிடைச்ச உடனே அந்த வீட்டுக்காரர் அவர் அவருடைய வீட்டுக்காரரு அந்த நடுராத்திரி வேலை பார்த்துட்டு இரவுல இரண்டு மணிக்கு வந்து அந்த கதவை திறந்த உடனே அந்த அம்மாவை பார்த்து உடனே எந்திரிச்சு அந்த அம்மா அந்த வீட்டுக்காரர் வந்து தூக்கும்போது சாமியே அந்த வெளியே நின்று காத்து நின்ன சின்ன அந்த அப்ப வீட்டு தெய்வமே அந்த அவரை தூக்குற மாதிரி அந்த அம்மா அவரை வீட்டுக்காரரை பார்க்குது. அப்படி சரி பண்ணிச்சுங்க அந்த அம்மாவோட அந்த பிரச்சனையை, அந்த முச்சந்தியில தாண்டின பிரச்சனையை அவங்க குலசாமி அப்ப வீட்டு சாமி.
இதெல்லாம் வந்து சாதாரணமாக சாதாரண விஷயமா? குலதெய்வத்தை யார் முழுமையாக உணர்றாங்களோ அவங்களுக்கு தாங்க இதனுடைய அருமை பெருமை தெரியும். இக்கணத்துல அந்த பெண்மணியை காத்து நின்ன அந்த அந்த அகிலத்தை ஆளும் அண்டத்தை ஆடும் அரச கட்டழக பேரழக சின்னனை பரிபூரணமாக வணங்கி நன்றி வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.